தமிழ் சினிமாவில் கிரைம் த்ரில்லர், காதல், ஆக்ஷன், பேய் படங்கள், காமெடி, டார்க் காமெடி அப்படின்னு பல வகையான படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதுல ஒரு கேட்டகரி தான் சைக்காலஜி டிராமா. இது மாதிரி கதைகள் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படம் வந்து ரிலீஸ் ஆகுறப்போ ரசிகர்களால இந்த படங்களை புரிஞ்சு கொள்ள முடியாத சூழ்நிலையின் காரணமா படங்கள் அப்ப வந்து ஃபிளாப் ஆன மாதிரி தோணலாம். ஆனா காலம் கடந்து இன்னைக்கும் அது மாதிரி படங்கள் நின்னு பேசுது. இந்த லிஸ்ட்ல நாம முதல்ல பார்க்க போற படம் என்னன்னு பாத்தீங்கன்னா தியாகராஜன் குமாரராஜா இயக்கிய சூப்பர் டீலக்ஸ் படம் தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் இந்த படம் வெளியாச்சு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, சமந்தா, ஃபகத் ஃபாசில், ரம்யா கிருஷ்ணன், மிஷ்கின் இது மாதிரி பலரும் நடிச்சிருந்தாங்க. தனித்துவமான திரைக்கதை, வழக்கத்துக்கு மாறான கதாபாத்திரங்கள் அப்படின்னு பல அம்சங்கள் வந்து எல்லைகளை கடந்து இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா பல சமூக தடைகள் பத்தி பேசினதோட மட்டுமில்லாம பாரம்பரிய நெறிமுறைகள் பல இதுக்கும் வந்து ஒரு கேள்வி கேட்ட படமா இந்த ஒரு படம் அமைஞ்சிருந்தது. ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னா திருநங்கைகளை ஏன் குடும்பத்துல ஏத்துக்க கூடாதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி ஏன் பாலியல் நடிகை அம்மாவா இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் முன் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஏலியன் கான்செப்டையும் ரொம்பவே அழகா வந்து இந்த படத்துல புகுத்தி இருப்பாங்க. இந்த படம் அந்த காலகட்டத்துல ரசிகர்களால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னாலும் இப்போ இந்த படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நாம பார்க்க போற ஒரு முக்கியமான படம் ஆயிரத்தில் ஒருவன்ங்க. செல்வராகவன் இயக்கத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் வெளியான படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். இதுல கார்த்தி, ஆண்ட்ரியா, ரீமாசென், பார்த்திபன் இது மாதிரி பல நட்சத்திர பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. வரலாற்று புனை கதைகளை கற்பனை கதைகளோட கலந்து ஒரு தனித்துவமான திரைக்கதையோட இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. வழக்கத்துக்கு மாறான கதை சொல்ற விதம், விஷுவல் எஃபெக்ட்ஸ் இது மாதிரியான குறிப்பிடத்தக்க வகையில இந்த படத்தை எடுத்திருந்தாலும் கூட ரசிகர்களால அப்போ இந்த படத்தை புரிஞ்சுக்க முடியல. ஆனா இந்த படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணப்போ அந்த காலத்துல புரிஞ்சுக்க முடியாத ரசிகர்கள் கூட இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. அந்த வகையில அடுத்ததா நாம பார்க்க போற படம் பாத்தீங்கன்னா அன்னியன். சங்கர் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல விக்ரம், சதா, பிரகாஷ்ராஜ் அப்படின்னு பல முக்கிய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா பல ஆளுமை கோளாறுகள் பத்தின பிரச்சனையை வந்து பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீதி மற்றும் பல சமூக பிரச்சனைகள் பத்தின கேள்வியை கூட அன்னியன் அப்படின்ற கேரக்டர் மூலமா மக்களை பார்த்து ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் கேட்டிருப்பாங்க. இந்த படமுமே பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல புரிஞ்சு கொள்ள முடியாதபடி மிகவும் புதுமையான வகையில எடுக்கப்பட்டிருக்கும். அடுத்ததை நாம பார்க்க போற படம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் மணிரத்னம் இயக்கத்துல வெளியான ரோஜா. அரவிந்த் சுவாமி, மதுபாலா இது மாதிரி பலரும் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. தொழில்நுட்பம், கதை சொல்ற விதம், பயங்கரவாதத்தோட பின்னணியில எல்லை தாண்டிய உறவுகளோட சித்தரிப்பு அப்படின்ற அடிப்படையில இந்த படம் பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல ஒரு தனித்துவமான படமா அமைஞ்சிருந்தது.
நைன்டிஸ் காலகட்டத்தை பொறுத்தவரை இந்த படமும் ஒரு நிச்சயமான ஒரு மாடர்ன் திரைப்படம் தாங்க. அடுத்ததா அருண் பிரபு புருஷோத்தமன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் வெளியான படம் அருவி. இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சீரழிவு, சமூக பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒதுக்கப்பட்ட தனிநபர்களோட போராட்டம் அப்படின்னு பல சமகால பிரச்சனைகள் பற்றி பேசிச்சு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா பல விஷயங்களை ரொம்பவே துணிச்சலான முறையில பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே யதார்த்தமான சித்தரிப்பும் கூட இந்த படம் ரிலீஸ் ஆன காலகட்டத்துல இந்த படத்தை சில ரசிகர்களால புரிஞ்சுக்க முடியாதபடி தாங்க அமைஞ்சிருந்தது.